KOTRAKUDAIயின் சார்பாக ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு சட்டமன்றத்திலே நடந்த ஒரு சுவையான நிகழ்வை இன்றைக்கு பார்க்க போகிறோம். 30/10/1957 நடந்தது. அன்றைக்கு சட்டமன்றத்திலே திமுக 15 பேர் இருக்கிறார்கள். முதன் முதலாக சட்டமன்றத்திற்கு 57 போட்டியிட்டு 15 பேர் தான் போனாங்க. மற்ற கட்சிகளையும் சேர்த்து எதிர்கட்சியிலே 40 பேர் இருக்காங்க. காங்கிரஸிலே 150 பேர் இருக்கிறார்கள். அப்போ அந்த முதுகுளத்தூர் கலவரத்தை வைத்து எதிர்கட்சிகள் சார்பாக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அந்த அரசு மேலே கொண்டு வர்றாங்க. இந்த 40 பேர் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து 150 பேர் இருக்கும்போது அதில் பெரும்பான்மை பெற்றுட முடியுமா? இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறுமா அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறாது. அது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றாங்கன்னா, அரசினுடைய செயல்பாடு இந்த முதுகுளத்தூர் கலவரத்திலே சரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக, எடுத்துக்காட்டுவதற்காக, பேசுவதற்காக இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக அந்த அண்ணா அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்னாடி சட்டமன்றத்திலே நிதியமைச்சராக இருந்த சி. சுப்பிரமணியம் அவர்கள் எந்திரிச்சு சொல்கிறாரு, நாங்கள் 150 பேர் இருக்கோம், நீங்கள் 40 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது அண்ணா சொல்லுகிறார், அண்ணா பேசுவதற்கு இன்னொருவர் சொல்லிக் கொடுக்க வேண்டுமா? அவரே ஒரு சொல்லேர் உழவர். அதனால் அண்ணா சொல்கிறாரு, நீங்கள் 150 பேர் பெரும்பான்மை பெரும்பான்மைன்னு இங்கே மட்டும் சொல்லலை, வெளியவும் போய் நீங்கள் எதாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பெரும்பான்மை என்பது, நியாயம் என்பது எண்ணிக்கையை பொறுத்தல்ல, எண்ணத்தை பொறுத்தது, அது மனதை பொறுத்தது. அவங்க 150 பேர் நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் இங்கே 40 பேர் இருக்கோம். அதனால் இந்த பக்கம் இருக்கிற கந்தசாமி கருப்பாக இருக்கார், காக்கையும் கருப்பு தான். அதனால் கந்தசாமியும் காக்கையும் ஒன்று, கந்தசாமி காக்கதை அப்படின்னு நீங்கள் சொன்னால் 150 பேர் சொன்னதை உண்மையாகிருமா? அவர் காக்க ஆக மாட்டார். அதுபோல் இங்கே கந்தசாமியும் கருப்பு, காக்கையும் கருப்பு இருந்தாலும் அந்த ஒரு காரணத்துக்காகவே கந்தசாமி காக்கை ஆகிடுவாரா? கந்தசாமி வேற காக்கா வேற அப்படின்னு இங்கே இருக்கிற 40 பேரும் உண்மையை சொன்னால் அது பொய்யாகிருமா? அதனால் நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நீதியையும் ஜனநாயகத்தையும் பார்க்குறதுக்கு எண்ணிக்கையை கொண்டு அளவிட முடியாது, அதை வச்சு மதிப்பிட முடியாது. திறமை வாய்ந்த நிதி அமைச்சராக நீங்கள் இருக்கீங்க. ஆக நீங்கள் அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக நீங்கள் நினச்சிங்கன்னா அதிகமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் இந்த பெரும்பான்மையை வைத்து நியாயத்தை நிலைநாட்டி விடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறாக முடிந்துவிடும் என்பதை மட்டும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அண்ணா அவர்கள் இன்றைக்கு பேசினார்கள் என்பதை சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.